ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் வந்து நம்ம லக்ஷ்மி சந்த் வாழ்க்கையில் பாபா எப்படி வந்தார், அவங்க வாழ்க்கையில் பாபா நிகழ்த்தின அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹேமந்த் பந்த் அவர் வீட்டுக்கு பாபா எப்படி விருந்து சாப்பிட வந்தார், எந்த ரூபத்தில் வந்தார், என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபாவுக்குரிய சிறப்பான தினங்கள் நிறைய இருந்தாலும் அவருக்குரிய முக்கியமான ஒரு தினம்தான் பெளர்ணமி. பெளர்ணமி அன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லா சாய்பாபா ஆலயங்களிலும் சின்ன கோவில்லேருந்து பெரிய கோவில் வரைக்கும் அவருக்கு நிறைய அபிஷேகங்கள், ஆராதனைகள், விதவிதமான பிரசாதங்கள். சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா அன்னதானம், அரிசி மூட்டை தானம், மல்லிகை பொருட்கள் தானம்னு நிறைய தானங்கள், பூ அலங்காரங்கள் எல்லாமே விசேஷமாக அந்த பெளர்ணமி நாளில் அவருக்கு நடக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லி இந்த பௌர்ணமியை சிறப்பிச்சு பாபாவையும் சிறப்பிச்சு கொண்டாடுற வழக்கமும் எல்லா ஊர்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் இருக்கு. குரு பூர்ணிமா அப்படின்னா என்னன்னா, பூர்ணிமான்னா முழு நிலவு, முழு சந்திரன் அப்படின்ற அர்த்தம். குரு பூர்ணிமா அப்படின்னா குருவை சிறப்பிக்கக்கூடிய ஒரு நாள், குருவினுடைய ஆசியை பெறக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பெளர்ணமி. எல்லா மாதங்கள்ல வரக்கூடிய பெளர்ணமி அன்னைக்கும் நீங்க யாரை குருவா வச்சிருக்கீங்களோ அவரை போய் பார்த்து அவருடைய பாதங்கள்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை வந்து அதன் பிறகு கொடுக்க ஆரம்பிக்கும் வாழ்க்கையில. இப்படி ஒரு நாள் பெளர்ணமி அன்னைக்கு ஹேமந்த் பந்த் வாழ்க்கையில பாபா என்ன அதிசயத்தை நிகழ்த்தினாருன்றது தான் இந்த கதையில பார்க்க போறோம். 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் பெளர்ணமி அன்னைக்கு ஹேமந்த் பந்த் அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு விடிய காத்தால வருது. ஒரு 4 மணி கிட்ட அவருக்கு ஒரு கனவு வருது. அவரோட கனவுல ஒரு முஸ்லீம் துறவி வந்து நான் உன் வீட்டுக்கு விருந்துக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் உன் வீட்டுக்கு விருந்துக்கு வரப்போறேன் அப்படின்ட்டு ஹேமந்த் பந்தை எழுப்பி சொல்ற மாதிரி அவருக்கு ஒரு கனவு. ஹேமந்த் பந்த் ஒருவேளை இது பாபாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி மனசுலயே நினைக்கிறாரு. அந்த கனவு வந்ததுல இருந்து அந்த கனவை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்காரு. பாபாவை மாதிரி தான் அவர் இருந்தாரு, அந்த கனவுல வந்த துறவியும் பாபாவை மாதிரி தான் இருந்தாருன்ட்டு அவருக்கு தோணிட்டே இருக்கு. ஹேமந்த் பந்துக்கு சாய்பாபா கூட ஏற்கனவே 7 வருஷம் வந்து பழக்கம் இருக்கு. இருந்தாலும் இந்த 7 வருஷத்துல ஒரு நாள் கூட சாய்பாபா அவர் கனவுல வந்தது கிடையாது. இந்த மாதிரி திடீர்னு ஏன் பாபா வந்து நம்ம கனவுல வரணும்னு சொல்லி அவரு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கனவை பத்தி அவரோட மனைவி கிட்டையும் சொல்றாரு. ஒரு துறவி என் கனவுல வந்து நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வர போறதா சொன்னாரு அப்படின்றத அவர் மனைவி கிட்ட சொல்றாரு. அவர் மனைவி யார் அந்த துறவி அப்படின்னு சொல்லி அவரை கேட்குறாங்க. இவர் பதில் சொல்லலைன்னா, இவர் யார் அந்த துறவின்னு சொல்லலைன்னா அவரை விட மாட்டாங்கன்றதும் ஹேமந்த் பந்துக்கு தெரியும். இருந்தாலும் அவர் சொல்லி வைப்போமே அப்படின்னு சொல்லி வேற யாரும் இல்லை, நம்ம பாபா தான் விருந்துக்கு வரப்போறதா சொன்னாரு அப்படின்னு சொல்லி அவரோட மனைவி கிட்ட சொல்றாரு. அவரோட மனைவிக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்ல முறையில் விதவிதமான உணவுகள், நிறைய பதார்த்தங்கள் எல்லாத்தையும் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா என்ன பண்றாங்கன்னா விதவிதமான உணவுகளை எல்லாம் தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நல்ல சிறப்பான விருந்து வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையுமே அவங்க மனைவி வந்து செய்யறாங்க. பதார்த்தங்கள், உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து விதவிதமா தயாரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் பாபா மட்டும்தான் வரணும். அவர் வந்து சாப்பாடுக்கு அமர்ந்தாருன்னா அந்த உணவெல்லாம் பரிமாற வேண்டிய வேலை தான். உணவு பரிமாறுறதுக்கான இலைகளெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி அவங்க வந்து போட்டு வச்சுட்டாங்க. அந்த இலையில ஒவ்வொரு பதார்த்தத்தையும் கூட வச்சுட்டாங்க. இன்னும் பாபா வரலையே அப்படின்னு சொல்லி அங்கே காத்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் இன்னும் பாபா வரலையே அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க. அவர் வந்து உட்கார்ந்ததும், பாபா வந்து இங்கே உட்கார்ந்ததும் நம்ம பூஜையை ஆரம்பிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இலையில சோறு போட வேண்டிய வேலை தான். அதை போட்டுட்டாக்கா பாபாவும் சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி பூஜையும் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஊதுபத்திலாம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. கற்பூரம்லாம் காட்டி மணியெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வெளியே கேட்டை யாரோ திறக்கிற சத்தம் கேட்குது. ஹேமந்த் வந்து வெளியே எட்டி பார்க்குறாரு. அங்கே அலி முகமதுன்ற ஒருத்தரும் மௌலானா இஸ்மு ஜாவர் அப்படின்ற ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கேட்டு கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. வாங்க வாங்க, ஏன் நின்றுட்டீங்க, உள்ள வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஹேமந்த் பந்த் அவங்கள வரவேற்கிறார். உள்ள வந்த அவங்க சாப்பாட்டுக்காக இலை போட்டிருக்கிறத பார்த்து விருந்து என்ன இன்னைக்கு ரொம்ப பலம் போலியே அப்படின்னு சொல்லி யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லியும் கேட்குறாங்க. யாரும் இல்லை, நம்ம தான் சாப்பிட போறோம், நீங்களும் எங்க கூட சேர்ந்து கண்டிப்பா சாப்பிடணும், இன்னைக்கு இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஹேமந்த் பந்த் சொல்றாரு. வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிட்றது இருக்கட்டும், நான் அப்புறம் கூட சாப்பிட்றோம், நாங்கள் முதல்ல உங்களுக்காக வந்து நாங்கள் ஒரு கிஃப்ட் கொண்டுட்டு வந்திருக்கோம், அதாவது ஒரு பொட்டலம் கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி முதல்ல இதை வாங்கி பிரித்து பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டலத்தை அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு கிஃப்ட்டு ரேப் பண்ண ஒரு கவரை. இன்னைக்கு எங்கள் வீட்டில் பௌர்ணமின்றதால நாங்கள் வந்து சைவ உணவு தான் செஞ்சுருக்கோம், இன்னைக்கு எங்கள் வீட்டில் தான் உங்களுக்கு விருந்து, நீங்கள் இங்கே தான் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. விருந்து இருக்கட்டும், நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு போகிறோம், முதல்ல வந்து நீங்கள் பொட்டலத்தை பிரிங்க அப்படின்னு சொல்லி வந்தவங்க சொல்கிறாங்க. அப்போ பொட்டலத்தை பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்தா அதில் வந்து பாபா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நின்றுட்டு இருக்காரு அந்த ஃபோட்டோவில். ஹேமந்த் பந்த் அதை பார்த்த உடனே அவர் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை. உடனே அவர் மனைவியும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இங்கே பாரேன், சொன்ன மாதிரியே விருந்துக்கு பாபா வந்துட்டாரு, விருந்தாளி இன்னைக்கு முக்கியமான விருந்தாளி வந்து பாபா தான் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா சொல்றாங்க. அந்த கூட்டத்துல ஏற்கனவே அவங்க வந்து சாதாரணமா பூஜை பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல பாபாவோட படத்தையும் வச்சு அவருக்கு ஊதுபத்திலாம் காமிச்சு இலையில வந்து அவருக்குன்னு ஒரு தனி இலை போட்டு அதுல எல்லா பதார்த்தம் பிரசாதம் எல்லாத்தையும் வச்சு அந்த உணவை படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அவரோட நண்பர்கள் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரு அவரோட நண்பர்கள் குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஹேமந்த் பந்த் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் முந்தைய நாள், அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் தனக்கு வந்த கனவு பாபா வந்து விருந்துக்கு வருவேன்னு சொன்னதெல்லாம் சொல்லி அவங்க கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கனவுல வந்து சொன்ன மாதிரியே சரியா உணவு நேரத்துக்கு பாபா வந்து இந்த படத்து மூலமா வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
பாபாவோட படத்துக்கும் சிலைக்கும் எல்லாத்துக்குமே வந்து உயிர் இருக்குது, அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அவர்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு பதில் வரும், கனவுல வந்து பேசுவார். இதே மாதிரி ஹேமந்த் பந்துக்கு இன்னும் சில அதிசயங்களையும் பாபா பண்ணியிருக்காரு. இந்த ஹேமந்த் பந்த் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாய் சத்சரிதம் அந்த புத்தகம் இருக்கு இல்லையா, பாபாவை பற்றி இந்த உலகம் முழுக்க தெரியறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த புத்தகம், அதை வந்து எழுதினவர் இந்த ஹேமந்த் பந்த் தான். இந்த ஹேமந்த் பந்த் இந்த சாய் சத்சரிதம் அந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. என்னன்னா, இவர் சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் நிகழ்த்தின அதிசயங்கள், அற்புதங்கள், அவரை பற்றி வந்து மராத்திய புத்தகங்கள்னு எல்லா விதமான விஷயங்களையும் பார்த்தும் இருக்காரு, கேட்டும் இருக்காரு. அவர் இவரை பற்றி எழுதணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு பேச்சு போட்டிக்கோ இல்லை பட்டிமன்றத்துக்கோ தேவையான ஒரு புத்தகம், அந்த மாதிரியான புத்தகம் இது கிடையாது. இந்த புத்தகத்தை படிக்கும்போது பாபாவை பற்றி அவருடைய பக்தர்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு ஞானம் நிறைய கிடைக்கணும், ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டல் கிடைக்கணும். அதுக்கப்புறம் சாய்பாபாவனுடைய அற்புதங்களையும் பெருமைகளையும் இந்த உலகத்துக்கு தெரிவிக்கணும். இதை படிக்கிற பக்தர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கணுன்றது தான் ஹேமந்த் பந்தோட ஆசை. ஆனால் இது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றதும் அவருக்கு தெரியும். சாய்பாபாவை பற்றி எழுதக்கூடிய தகுதி தனக்கு இல்லைன்றதை நினச்சி அவர் வந்து நிறைய நேரங்களை குழம்புறாரு. ஏன்னா எனக்கு என்னுடைய நண்பனை பற்றி கேட்டால் கூட எழுத தெரியாது, இல்லை என்னுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டால் கூட எனக்கு எழுத தெரியாது. இவர் வேதங்கள் எல்லாத்தையும் கடந்த ஒரு மகானை பற்றி எழுதணும்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இதை படிக்கிறவங்க எல்லாருமே பாபாவை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ஹேமந்த் பந்தோட ஆசை. அவர் மேலே பாரத்தை போட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. ஒருத்தர் 7 கடல் ஆழத்தை கூட அளந்துட முடியும். எந்த ஒரு விஷயத்தை எழுதுறதா இருந்தாலும் அதை வந்து நிறைய ஜோடனைகள்லாம் பண்ணி அதை வந்து எப்படி வேணால் எழுத முடியும். ஆனால் வந்து இது ஒரு ஞானியோட வாழ்க்கை, ஒரு மகானோட வாழ்க்கை, அப்படியெல்லாம் இதை பண்ண முடியாது அப்படின்றது ஹேமந்த் பந்துக்கு தெரியும். இந்த புத்தகத்தை எழுதும்போது அதில் சின்ன தப்பு வந்தால் கூட நிறைய பேர் நம்மளை பார்த்து சிரிக்கக்கூடிய சூழ்நிலை கூட வந்துருன்றதையும் ஹேமந்த் பந்த் நினச்சி பயப்படுறாரு. அதுக்கப்புறம் அவர் பாபாவை நினச்சி இந்த புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறாரு. பாபா தான் கூட இருந்து இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கும் வழிகாட்டுறாரு. அதுக்கப்புறம் சாய்பாபாவோட அருளால் ஹேமந்த் பந்த் அந்த சாய் சச்சரிதம் அந்த புத்தகத்தை வந்து எழுதி வெளியிடுறாரு. இன்னைக்கு அந்த புத்தகத்தை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. அந்த புத்தகம் இல்லாத வீடே கிடையாது. அந்த அளவுக்கு பாபா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பணியை கொடுத்து அவர் கூட இருந்தவங்க எல்லாரையுமே ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அடுத்த வீடியோல மேகான்ற ஒரு சிவபக்தர் எப்படி சாய்பாபா பக்தரா மாறினாருன்றதை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டோம். மேகாவோட சாய்பாபா நிகழ்த்தின இன்னும் சில அதிசயங்களை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.